வணக்கம் நண்பர்களே. கொல்லிமலை ஸ்ரீ மாசி பெரியண்ணசாமி ஸ்ரீ கருப்பண்ணசாமி அருளால் அனைவரும் நலன் பெற இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த பதிவு எதுக்குன்னா, நம்ம சேனல் வந்து எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது என்பதை வந்து மக்களுக்கு வந்து தெரிவிக்கப்பட்டதா. நம்ம சேனல் வந்து இலவச சோழி பிரசனம் பார்க்கக்கூடிய சேனலுங்க. இது வந்து நார்மலாக வந்து நம்ம நீங்கள் யூடியூப்லலாம் பார்த்துருப்பீங்க, சோழி பிரசனம் பார்ப்பாங்க. சோழி வந்து குலுக்கி போட்டு அதில் என்ன வருதோ அந்த நம்பரை வச்சு சொல்லுவாங்க. அஞ்சு வந்தால் இது, ஏழு வந்தால் அதை மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. இது என்னன்னா, ஸ்ரீ கருப்பண்ணசாமி வந்து அருள் வாக்கில் வந்து சோழி போட்டு பார்க்குறது. அவர் வந்து சொல்கிறது தான் வந்து இந்த சோழியே வந்து பேசுங்க. சாமி சொல்கிறது தான் இந்த சோழி பேசும். இதுதான் வந்து இந்த சோழி பிரசனத்தோட தனித்துவம். இதனால் வந்து நிறைய மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. டெய்லி வந்து நம்ம சேனலில் வந்து லைவ் நடக்குது. அந்த லைவில் வந்து நிறைய மக்கள் வந்து அவங்களோட கஷ்டத்தை வந்து சொல்லி சோழி போட்டு பார்த்து அவங்களுக்கு வந்து அது தீர்ந்து நடந்திருக்கு, நல்லது நடந்திருக்கதையும் லைவில் வந்து பதிவு பண்ணுறாங்க. இது டெய்லியுமே நாங்கள் வந்து லைவில் வந்து இலவசமாக சொல்லிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து இதை மாதிரி வந்து சோழி பிரசனம் இலவசமாக பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் எந்த டைம் ஃப்ரீயோ அந்த டைம் சொல்லுவோம். நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் அந்த டைமுக்கு வந்து கால் பண்ணுங்கள். ஒரு மனிதனோட நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் மூன்று காலத்தில் வந்து என்னென்னலாம் நடந்தது, நடந்துகிட்ருக்கு, நடக்க போகுது என்பதை வந்து துல்லியமாக வந்து இந்த சோழி வந்து கணிச்சு சொல்லும். நான் அகைன் வந்து சொல்கிறேன், இது வந்து சோழியாக சொல்கிறது கிடையாது, சாமி அருள் வந்து சொல்கிறது தான். அருள்வாக்கு, அருள்வாக்கு இலவச சோழி பிரசன்னம்னு சொல்லலாம். ஸ்ரீ கருப்பசாமியோட அருள் வந்து தான் வந்து இந்த சோழி பிரசன்னமே பார்க்கப்படுது. இதனால் வந்து நிறைய பேர் வந்து நன்மை அடைஞ்சிருக்காங்க. கணவன் மனைவி சண்டை, உடம்பு வந்து சரியில்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி செய்வின கோளாறு, இதை மாதிரி வந்து எதனா நம்மளுக்கு வந்து சோழியில் வந்து எதனா பிரச்சனை காட்டுச்சுன்னா அதுக்கு பரிகாரம் வந்து நாங்களே வந்து செஞ்சு தரோம். இது வந்து நிறைய பேர் வந்து இந்த பரிகாரமும் செஞ்சு நல்லா இருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். இது வந்து ஒரு மக்களுக்காக ஒரு நல்லது பண்ணுறதுக்காகவே வந்து இந்த சேனல் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதுவும் கருப்புசாமி அருளால் தான் இது வந்து நடந்துகிட்ருக்கு. இதை மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சோழி பிரசனம் பார்க்கணுன்னா மறக்காமல் வந்து அந்த நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும், லைவ் நோட்டிஃபிகேஷனும் வரும். அப்போ நீங்கள் லைவில் வந்து இலவசமாகவே பார்த்துக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.